எல்லாருக்கும் வணக்கம். ஆடி மாதம்னாவே வழிபாடு தாங்க. ஆனால் அதை நம்ம சும்மா எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு பல நாள் தீராத நிறைய பிரச்சனைக்கு இந்த ஆடி மாதம் நமக்கு வழிகாட்டும். அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? இந்த ஆடி மாதத்தில் இன்றைக்கி என்ன சிறப்புனா, இன்றைக்கி நாக சதுர்த்திங்க. இதை ஏன் கொண்டா இதை ஏன் வழிபடணும், இதை வழிபட்டால் நமக்கு என்ன பலன், அது எல்லாத்தையும் இனி பார்க்கலாம். இது வீட்டிலேருந்து வழிபடுவது எப்படி, கோயிலுக்கு போனால் எப்படி வழிபடணும், எல்லாத்துக்கான கேள்விக்கும் பதிலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு சொல்லுவாங்கங்க. அப்போ படையே நடுங்கும் போது நம்ம ஜாதகம் பாத்திரம் இல்லையா? அப்படிதான் நம்ம ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தால் நமக்கு கிடைக்காத பிரச்சனைங்க இல்லைங்க. ஏன்னா கல்யாணம் தள்ளி போகிறது, குழந்தை பேர் தள்ளி போகிறது, அப்படியே த கல்யாணம் ஆனாலும் கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது, நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நாகதோஷம் இருந்தால் கூட அந்த குடும்பத்திலேயே முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே தங்கு தடை அப்படியே நிற்கிறது, இது எல்லாமே நாகதோஷத்தால் நடக்கிறதுங்க. இந்த நாகதோஷம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நாகேஸ்வரம் போங்க, அப்படி இல்லைன்னா காளஹஸ்திக்கு போய் நிவர்த்தி பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுறது தான். ஆனால் இதை அப்பப்போ போய் பண்ண முடியுங்களா? முடியாது. ஆனால் அந்த வீட்டிலே இருந்தே நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் இதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கான நாள் தான் இந்த நாக சதுர்த்தி. இது எப்படி பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்குறோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கான டைம், இன்றைக்கி நாக சதுர்த்தி நேற்று நைட்டே ஆரம்பிச்சிடுது. இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணி ஒம்போதரை மணி வரைக்கும் நாக சதுர்த்தி இருக்குங்க. அதனால் உங்களால் காலையில் செய்ய முடியலைனாலும் மத்தியானமோ இல்லை ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வர்றீங்கன்னா அப்போவும் நீங்கள் செய்யலாம். ஸோ நிச்சயமாக செய்யுங்க. இந்த டைமை நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகணும். காலையில் எழுந்து என்ன பண்ணணும்? காலையில் எழுந்து தலை குளிச்சிருங்க. அப்படின்னு தலை குளிச்சுட்டு கோயில் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது அம்மன் கோயிலில் புத்து இருக்கும் இல்லையா, அப்புறம் நாக தெய்வம் சிற்பம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கோயில் உங்கள் பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போகும்போது தேவையானது என்னென்னா மஞ்சள், குங்குமம், அப்புறம் கொஞ்சம் முட்டை, ஒரு முட்டை, அப்படி இல்லை கொஞ்சம் பால், அப்படியே நெய்வேத்தியம் காமிக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா கொஞ்சம் பாயசம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான பூ. இதுதாங்க. அங்கே போயிட்டு நாக தெய்வத்தை வழிபட்டுட்டு தண்ணியை வச்சு கழுவிடுங்க சிற்பத்தை. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பால். உங்கள்கிட்ட நிறைய இல்லை, நான் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் பால் இருந்தாலும் போதுங்க. பேக்கெட் பால் கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணியை வச்சு கழுவிட்டு அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்கள் பூவை சார்த்திட்டு உங்களுடைய வேண்டுதலை வைங்க. நைவேத்தியம் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா அதையும் செய்யுங்க. இது அப்புறம் பக்கத்தில் முட்டை இருக்கும், புத்து இருந்ததுன்னா அந்த முட்டையை பக்கத்தில் வச்சுடுங்க. இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு வழிபட்டுட்டு வாங்க. இதுதான் நாக தெய்வத்தை கோயிலில் போய் வழிபடுற முறைங்க. ஆனால் என்னால் கோயிலுக்கு போக முடியாது, நான் வீட்டில் இருந்து தான் செய்ய முடியும், அப்போ அதுக்கு வழி இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, வீட்டில் உங்களுக்கு நாக சிற்பம் இருந்ததுன்னா நீங்கள் நாக நாக சிற்பத்தை வச்சு வழிபடலாம். அதாவது நீங்கள் கோயிலுக்கு போய் பண்ணுற அதே பாலை இங்கேயும் பண்ணலாம். ஆனால் முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அந்த பாலை கால்படாத ஒரு மண்ணில் கொட்டிடணும். வேறு எதுவும் செய்யாதீங்க. அதே மாதிரி நீங்கள் எனக்கு சிற்பம் இல்லை, ஏன்னா நிறைய பேர் வீட்டில் சிற்பம் கண்டிப்பாக இருக்காதுங்க. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் படம் இருக்கும், ஃபோட்டோ இல்லாத வீடு இருக்கு இல்லைங்களா? இல்லை இல்லையா? அதனால படம் இருக்கும். அந்த படம் எந்த மாதிரி படம் இருக்கும்? நாக படம் யார்கிட்டயும் இருக்காது. ஆனால் முருகன் படமோ, பிள்ளையார் படமோ, பெருமாள் படம், சிவன் படம், அம்மாள் படம், அம்மன், இவங்க எல்லார் படமும் இருக்கு இல்லைங்களா? இந்த எல்லா படத்துலையும் கண்டிப்பாக தாக தெய்வம் ஏதாவது ஒரு படத்தில் இருக்குங்க. அந்த படத்தை கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி அந்த தாக தெய்வத்தை வேண்டி இங்கே என்ன பண்ணணுமோ அந்த குங்குமம் வச்சு ஒட்டு வச்சுட்டு உங்கள் பாலை அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு நான் மந்திரம் சொல்கிறேன் இந்த வீடியோ கடைசியில், அந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். சொல்லி வழிபடுங்க. எங்கள் முன்னோர்கள், எங்கள் குடும்பத்தில் யாராவது ஏதாவது தீங்கு சேர்ந்திருந்தாலும் அதை மன்னித்து எங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுன்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. இது வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் குறையுங்க, போகும். தடைகள் இருந்தால் நீங்கும். வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் நடக்கும். அதனால் இன்றைக்கு இந்த நல்ல நாளை நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லைங்களா? கோயிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டில் இருந்தே பண்ணணுமா இல்லையா? அதனால் இது கண்டிப்பாக பண்ணுங்க, பண்ணி பயன்படுங்க. அப்புறம்
நாகராஜாய நமஹ. ஓம் ஆதிசேஷாய நமஹ. ஓம் வாசுகியே நமஹ. சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணிசேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அந்த மந்திரம்.